Welcome to Trending Cine Newzz. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வாயை வச்சுட்டு சும்மா இருக்காம இவ்வளோ வசூல் வரும் அவ்வளோ வசூல் வரும் அப்படின்ட்டு டைரக்டரே வந்து வாயை விட்டு அதுக்கப்புறமா பயங்கரமாக மொக்க வாங்கின மூவிஸை தான் வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவோடைய டைரக்டர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் இயரை வந்துட்டு ரொம்பவும் நம்பியிருந்தாங்க. ஆனால் நம்பின எல்லாருக்குமே வந்துட்டு இந்த வருஷம் ஒரு பயங்கரமான ஏமாற்றத்தை தான் கொடுத்தது அப்படின்ட்டு சொல்லலாம். இது டைரக்டர்ஸ்க்கு மட்டும் இல்லை, இந்த படங்களை பார்க்குற நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு இது பெரிய ஏமாற்றத்தை தான் கொடுத்துருக்கு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி இருபது படங்களுக்கும் மேலே ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் ஹிட்டான படங்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவு தான் இருக்குது. இந்த வருஷத்தோடைய ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் நடித்த அயலான் படமும் இவருக்கு காம்படிஷனாக நடிகர் தனுஷ் நடித்த கேப்டன் மில்லர் படமும் வந்து ரிலீஸ் ஆனது. அயலான் படம் கடைசி வரையிலும் ரிலீஸ் ஆகுமா இல்லையா அப்படின்ற எதிர்பார்ப்புலேயே வந்துட்டு அது ரிலீஸ் பண்ணாங்க. அது அந்த அளவு வந்துட்டு ரொம்பவும் ரீச் ஆகாததால தோல்வியை தான் தழுவிச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கேப்டன் மில்லர் திரைப்படம் பார்த்தீங்கன்னா எதை பேஸ் பண்ணி எடுத்தாங்கன்ட்டு டைரக்டருக்கே புரியாமல் அது ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்கும். இதனாலேயே வந்து இந்த படம் ரொம்பவும் தோல்வியை தழுவிச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லால் சலாம் திரைப்படம். இந்த படத்தில் வந்துட்டு கெஸ்ட் ரோல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்திருப்பாரு. இந்த திரைப்படத்தை இயக்குன ஐஸ்வர்யா ரஜினிகாந்தே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் திக்குமுக்கு ஆடி போயிட்டாங்க அப்படின்ட்டு சொல்லலாம். இந்த படத்துடைய சில காட்சிகள் வந்து காணாமல் போயிடுச்சு, ஹார்ட் டிஸ்க்கு தொலைஞ்சிடுச்சு அப்படின்ட்டு எப்படி எப்படியோ மேட்ச் பண்ணி இந்த திரைப்படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோடைய இசை வெளியீட்டு விழாவில் இவங்க பேசின பேச்செல்லாமே வந்துட்டு கொஞ்சம் ஓவராக தான் இருந்துச்சு அப்படின்ட்டு சொல்லலாம். ஷார்ட்டாக சொல்லணும்னா ஓவர் பில்டப் கொடுத்தாங்க அப்படின்ட்டே சொல்லலாம். இதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் ரொம்பவும் தோல்வியை தழுவிடுச்சு இந்த வருஷம். அடுத்ததான் பார்த்தீங்கன்னா நடிகர் ஆர்ஜே பாலாஜியோடைய நடிப்பில் வெளிவந்த சிங்கப்பூர் சலூன், சொர்க்கவாசல் இந்த திரைப்படங்கள் வந்துட்டு எல்கேஜி, மூக்குத்தி அம்மன் இந்த மாதிரி திரைப்படங்கள் வந்துட்டு மக்களை எந்த அளவு ரீச் பண்ணிச்சோ இது மாதிரி இந்த சிங்கப்பூர் சலூன், சொர்க்கவாசல் திரைப்படங்கள் வந்துட்டு மக்களை வந்து அந்த அளவு ரீச் பண்ணல அப்படின்ட்டு சொல்லலாம். ஆனால் இந்த திரைப்படங்களுக்காக டைரக்டர்கள் கொடுத்த பில்டப் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவியோடைய நடிப்பில் வெளிவந்த சைரன், பிரதர் இந்த ரெண்டு திரைப்படங்களும் வந்துட்டு மோசமான தோல்வியை சந்திச்சு ஆல்ரெடி டிப்ரெஷனில் இருந்த ஜெயம் ரவி வந்துட்டு இன்னும் டபுள் டிப்ரெஷனில் ஆக்கிடுச்சு அப்படின்ட்டு சொல்லலாம். நடிகர் ஜெயம் ரவி பார்த்தீங்கன்னா கதைகளை செலக்ட் பண்ணுற டைமில் வந்துட்டு தன்னை மறந்துடுறாரோ அப்படின்ட்டு தோணுது. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் செலக்ட் பண்ணுற படங்கள் வந்துட்டு ஒரு பயங்கரமான ஹிட்டை வந்து கொடுத்துருந்துருக்கு. இப்போ ரீசெண்டாக இவர் கொடுக்குற படங்கள் வந்துட்டு அந்த அளவு மக்களை வந்துட்டு ரீச் பண்ணல அப்படின்ட்டு சொல்லலாம். மியூசிக் டைரக்டராக இருந்து யாரோட பேச்சையோ கேட்டு ஹீரோவாக மாறின ஜிவி பிரகாஷ், விஜய் ஆண்டனி, ஹிப்ஹாப் ஆதி இவங்க மூணு பேருமே பார்த்தீங்கன்னா ஆளுக்கு மூணு படங்களை எடுத்திருக்காங்க. இவங்க எடுத்த படம் எல்லாமே வந்துட்டு இந்த வருஷம் ஃபிளாப் ஆயிடுச்சு. அடுத்ததான் நம்ம பார்க்க போற படம் டைரக்டர் சங்கருடைய இயக்கத்தில் உலகநாயகன் நடித்த இந்தியன் டூ. தாத்தா வராரு கதற விட போறாரு அப்படின்ட்டு பாட்டில் தான் சொன்னாங்கன்னு பார்த்தா இந்த படத்துலையும் அதை நிரூபிச்சுட்டாங்க. ரொம்ப நாள் கழிச்சு வரப்போகிற இந்தியன் தாத்தா வந்து எந்த மாதிரி நடிக்கணும், எந்த அளவு இருக்கணும் அப்படின்றத வந்து டைரக்டர் சங்கர் பார்த்தீங்கன்னா டிசைன் பண்ண மறந்துட்டாரு அப்படின்ட்டு சொல்லலாம். இந்த காலத்தோடைய ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி ஏகப்பட்ட கெட்டப்புகளை போட்டு படத்தையே வந்துட்டு குழப்பி வச்சுட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்ல முடியும். ஆனால் இந்த திரைப்படத்துக்கு வந்து ப்ளஸ் பாயிண்டாக இருந்த ஒரே ஒரு விஷயம் ராக் ஸ்டார் அனிருத்தோடைய மியூசிக் அப்படின்ட்டு சொல்லலாம். ஓவராக கொடுத்த பில்டப்னாலேயே பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் இந்த வருஷத்தோடைய அட்டர் ஃபிளாப் ஆயிடுச்சு அப்படின்ட்டு சொல்லலாம். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற திரைப்படம் பா ரஞ்சித்தோடைய இயக்கத்தில் சியான் விக்ரம் நடித்த தங்கலான் திரைப்படம். என்னதான் வந்து ஒரு மனுஷன் என்ன ஒரு உழைப்பும் வந்து கொடுத்தாலும் அதில் இருக்கிற படத்துடைய கருத்து நல்லா இருந்தால் தான் மக்களால் ஏற்றுக்க முடியும். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பலருக்கு வந்து பல கோணத்தில் வந்து புரிஞ்சிருக்கு. அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை மக்கள் அதிக அளவு ரசிக்கலை அப்படின்ட்டு சொல்லலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற திரைப்படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய நடிப்பில் வெளிவந்த வேட்டையின் திரைப்படம். போன வருஷம் வெளியே வந்த ஜெயிலர் திரைப்படத்துடைய மாபெரும் வெற்றிக்கு அப்புறமா இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. பெரிய எதிர்பார்ப்போடு இந்த திரைப்படம் வெளிவந்தது அப்படின்ட்டு சொல்லலாம். ஆனால் இந்த திரைப்படத்தில் முழுக்கவும் ரஜினிகாந்த் சார் வந்து இல்லவே இல்லை அப்படின்றத சொல்லலாம். அவருடைய நடிப்பின் உச்சமே பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்டைல் தான். அந்த ஸ்டைல் வந்துட்டு இந்த திரைப்படத்தில் சுத்தமாக மிஸ் ஆயிடுச்சு அப்படின்ட்டு சொல்லலாம். கடைசியில் இந்த படம் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறு கோடி மட்டுமே வந்து வசூலை கொடுத்திருந்தது. இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு வகையான ஃப்ளாப்பான திரைப்படம் தான். லிஸ்ட்டில் அடுத்ததாக பார்க்க போகிற திரைப்படம் வந்து பிளடி பெக்கர். இந்த திரைப்படத்தை வந்துட்டு ஜெயிலருடைய வெற்றிக்கு அப்புறமா டைரக்டர் நெல்சன் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை தயாரித்தார். இந்த படத்துக்கான ப்ரொமோஷன்களில் இவங்க கொடுத்த பில்டப்பில் இந்த படம் வந்துட்டு வேற லெவலில் இருக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கவினுக்கு பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் மாபெரும் தோல்வியாக வந்துட்டு முடிஞ்சது. லிஸ்ட்டில் கடைசியாக பார்க்க போகிற திரைப்படம் டைரக்டர் சிவாவுடைய இயக்கத்தில் வெளிவந்த சூர்யா நடித்த கங்குவா திரைப்படம். இந்த திரைப்படத்துக்கான ப்ரொமோஷன்களில் வந்துட்டு டைரக்டரே வந்து வாய் விட்டார். இந்த திரைப்படம் வந்து வெளிவந்தால் இரண்டாயிரம் கோடி வந்து வசூல் சாதனை செய்யும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தார். எப்படி இரண்டாயிரம் கோடி? இதனாலேயே பார்த்தீங்கன்னா மக்கள் அதிக அளவு எதிர்பார்ப்பை வந்து இந்த திரைப்படத்தில் வச்சுருந்தாங்க. ஆனால் கடைசியில் மிஞ்சினது என்னவோ ஃப்ளாப்பு தான் இந்த திரைப்படத்தை கொடுத்தது. ஆனாலும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா குறைந்த பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட திரைப்படங்கள் சிலது வந்துட்டு ஓரளவு வெற்றியை வந்துட்டு சந்திச்சது அப்படின்ட்டு சொல்லலாம். வரப்போகிற கடைசி வாரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன்பது திரைப்படங்கள் வந்து வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வரப்போகிற படங்கள் எல்லாமே வந்துட்டு குறைந்த பட்ஜெட்டில் வந்து தயாரிக்கப்பட்ட படங்கள். அதனால் பொறுத்திருந்து பார்க்கலாம் வரப்போகிற படங்களாச்சு ஏதாவது கடைசி நேரத்தில் ஹிட் அடிக்குதா அப்படின்ட்டு. இதோட இந்த வீடியோவை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதுக்கான அடுத்த ஒரு அப்டேட்டில் வந்து உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.